வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில மழை பொழிவை உறுதிப்படுத்தும் விதமாக பதிவு செய்யும் அறிக்கை. இதுல காரணம் என்னன்னா, வட மாவட்டங்களிலே நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. தென் மாவட்டங்களிலே நிறைய மழைப்பொழிவை பொழிந்தது. அதே நேரத்தில் தூத்துக்குடியில் சராசரிக்கு குறைவாக தான் இருக்கு இப்போ வரைக்கும் மழைப்பொழிவு பொழிந்தது. அந்த நேரத்தில் ஆற்றிலே மழை, அது வெள்ளம் அடிந்தது. இப்பொழுது மழை தேவைப்படுகிறது பல்வேறு மாவட்டங்களில். இப்போ நாம எந்தவித மாற்றமும் செய்யவில்லை. நிகழ்வானது 17, 18, 19 வந்து மழைப்பொழிவை தர வேண்டியது விலகி சென்று மீண்டும் வருகிறது. ஒரு இடைவெளி கொடுத்திருக்கிறது, அவ்வளவுதான் நிகழ்வு. அந்த நிகழ்வு எங்கேயும் போகல. ஆனால் அன்றைக்கு பெய்திருந்தால் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கும். ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கு பாதிப்பை கூடுதலாக கொடுத்திருக்கும். அரசுக்கும் ஒரு சரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் கொண்டு போய் விட்டிருக்கும். 17, 18, 19 அந்த நிகழ்வு கரை கடந்திருந்தால். ஆனால் அந்த நேரத்தில் கரை கடக்காமல் விலகி சென்று கடலிலே மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு திரும்ப வரும் பொழுது தென்னரை கோளத்தில் வேறொரு நிகழ்வு உருவாக, புதிதாக அடுத்ததாக இந்த மாத இறுதியில் வரக்கூடிய நிகழ்வும் ஒன்று உருவாக, அப்போ காற்றை கொஞ்சம் திசை மாற்றி வைத்திருந்தாலும் இந்த நிகழ்வு தமிழ்நாடு வரும் வரும் என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் மாற்றமில்லை, வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது தமிழ்நாட்டு கரைக்கு கிழக்கே இருக்கிறது, நெருங்கி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் வர்ற வேகத்தில் சற்று குறைந்திருக்கிறது. அதாவது கரையை நெருங்கும் பொழுது போராட்டத்தில் செயலெடுக்கும் பொழுது கொஞ்சம் வேகம் குறையும். கரையை நெருங்கி கரையை கடக்க முயலும் பொழுது ஒரு செயல் எடுக்கும் பொழுது ஒரு போராட்டம் இருக்கும். அந்த போராட்டத்தில் காரணமாக தான் கொஞ்சம் வேகம் குறைவு. இதனால் மழைப்பொழிவு இப்பொழுது ஆந்திர பிரதேசத்தில் பொழிந்து கொண்டிருக்கிறது. சற்று வடக்கு வடமேற்கு திசை நோக்கி சற்று நகர தொடங்கி இருக்கிறது. ஆனால் அது அப்படியே வடமேற்குக்கு போகிறது. அப்படியே சற்று வடகடலோர மாவட்டங்களுக்கு சற்று எட்டி பார்த்துவிட்டு மீண்டும் டெல்டா மாவட்டங்களை நோக்கி திரும்பும். அவ்வளோதான், எங்கேயும் போகாது. டெல்டா மாவட்டத்தை நோக்கி வரும்னாக்க டெல்டா மாவட்டத்துக்கு மழை கொட்டி பெரிய அளவில் தீர்க்கும்னு சொல்லலை. அதுலேயும் சில பேர் பயப்படுறாங்க. நிகழ்வானது டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வந்து செயலிழந்து காற்று சுழற்சியாக தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக மேற்கு நோக்கி போகும்.
இதுல எவ்வளவுதான் ஆண்டு முழுவதும் பயன்பெற்றிருந்தாலும், பல ஆண்டுகளாக பயன்பெற்றிருந்தாலும், ஒரு நிகழ்வு சற்று திசை மாறி போயிட்டுனோன்னா அந்த ஒரு வார கால இடைவெளி கொடுத்தது பார்த்தீங்களா, அன்றைக்கு அவர்களுக்கு நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. உடனே எனக்கு வந்து பல வருஷமாக உங்கள் வானிலை அறிக்கையை கேட்குறேன், நீங்கள் வந்து சரியாக சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இந்த வருஷம் சரியில்லை. எப்போ சரியில்லை? ஒரு வாரமாக தான் சரியில்லை. ஒரு நிகழ்வு வந்துச்சு, விலகி போயிருக்கு, திரும்ப வரும். நிகழ்வு இதோடு முடிஞ்சு போச்சுன்னு நம்ம சொல்லவே இல்லையே. ஜனவரி மாதம் பொங்கலையும் தாண்டி நிகழ்வு இருக்குன்னு இன்றைக்கு காலை அறிக்கையில் சொல்லியிருக்கோம். நல்லா புரிஞ்சுக்குங்க. இடைக்காலம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வெயிலும் இந்த பனியும் உங்கள் மனதை குழப்புகிறது. உங்கள் உடம்பை நீங்களே பல்வேறு சிந்தனைகளை மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு மனவேதனைப்பட்டு கொண்டிருப்பதற்கு நான் பொறுப்பாக முடியாது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் மேற்கு பகுதி மழை இல்லை என்ற மனதில் புழுக்கம் உங்களுக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் கடுமையான மனதில் புழுக்கம் போட்டு பெய்யுமா பெய்யாமல் போய்விடுமா, நம்மளை ஏமாற்றி விடுமா என்று. உப்பாறு அணைக்கட்டு பகுதியிலிருந்து கடந்த ஆண்டு சரியாக இருந்தது, இந்த ஆண்டு இன்னும் மழைப்பொழிவு உப்பாறு அணையை நிரப்பவில்லை, பெய்யுமா? கண்டிப்பாக. இதுவரைக்கும் உங்களுக்கு எந்தவித வறட்சியும் கொடுக்கல. தேவையான பொழுது அளவாக உப்பாறு அணைக்கட்டு பகுதியில் பொழிந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த ஆண்டும் மழை இருக்கிறது. அடுத்தது திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டம். நன்றாக சொன்னால் வாழ்க வளமுடன், உங்களுக்கு பாரத ரத்ன விருது வழங்க வேண்டும் என்பார்கள். சரியாக தான் சொல்கிறோம். பொறுமை இல்லாமல் என்ன செய்வாங்க, ஒரு நிகழ்வு மாறிவிட்டுனா தரையில் போட்டு மிதிப்பார்கள். அடுத்தது ஈரோடு மாவட்டத்துக்கும் சரி மழை உண்டு, நீலகிரிக்கும் உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. சற்றே பொறுமையாக இருங்க. 26 27 26 27 டிசம்பர் 26 27 திரும்ப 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 சொல்லிட்டே இருக்கேன். ஏற்கனவே 23 24 சொல்லியிருந்தோம், 25 கூட சொல்லியிருந்தோம். 25 வடகடலோரத்திற்கு மட்டும் இருக்கும். 26 27 தான் இந்த நிகழ்வானது கரை கடந்து உள்ளே போக போகிறது, செயலிழந்த வடிவிலே காற்று சுழற்சியாக. ஆக அது நான் ஏற்கனவே காலை அறிக்கையில் பல்வேறு ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் கூட சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து பொறுமையாக இருங்கள், மழை பொழியும். வெப்பமான பகுதியில் தான் இந்த மழை பொழியும். வருவது குளிர்காற்று, குளிர்காற்று இரவிலே மழை பொழியாது, பகலிலே வெயில் வந்ததும் மழை பொழியும். கடலோரமும் மழை பொழியும், வடகடலோரமும் பொழியும், டெல்டாவும் பொழியும். ஆனால் உள்ளே வெப்பமான பகுதியில் தான், இதுவரை மழை இல்லாத பகுதிகளில் தான் நல்ல மழை பொழியும். அதுக்காக இது போய் ஏரி குளங்களை நிரப்பிட நினைச்சிட்டு இருக்கக்கூடாது, புரியுதுங்களா சார்? அப்ப ஏரி குளம் நிரம்பாதா? உடனே அடுத்த கேள்வி. பருவமழையானது இன்னும் முடிவுக்கு வரவில்லை, நிகழ்வுகள் இருக்கிறது. நான் ஏற்கனவே டிசம்பர் இறுதி வரை இருக்கிறது, ஜனவரி முதல் வாரம் ஒரு நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்ப ஜனவரி ரெண்டாவது வாரம் கூட நிகழ்வு தெரிகிறது. ஆக நிகழ்வுகளுக்கு சாதகமாக இருக்கிறது கடலும் வளிமண்டலமும் இப்பொழுது.
ஆகவே இந்த 26, 27 நிகழ்வு மழைப்பொழிவை உள் மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும், நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். சில இடங்கள்ல கனமழை இருக்கும், மிதமான மழை இருக்கும், பரவலான மழை இருக்கும். 26, 27 வரைக்கும் பொறுமையா இருங்க. அடுத்தது அன்றைக்கு சில பேரை ஒதுக்கும். அப்ப என்ன செய்யக்கூடாது? மனசை விட்டுறக்கூடாது. சார் என்ன சார் ஒதுக்குனாக்க உங்களுக்கு மனதில் ஒரு மழையா தெரியாது அந்த பெஞ்ச மழை. நான் சொல்றத பரவலாக மிதமான மழையுமே. அந்த மிதமான மழை என்பது நீங்கள் குளத்தை நிரம்பும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அது மழையா தெரியாது. அப்பவும் மனதில் உங்களுடைய கஷ்டத்தை சுமந்து கொண்டு அப்பொழுது என்னையும் மனதிலே அர்ச்சனை செய்து கொண்டிருப்பீர்கள். நன்றாக தெரியும். இது மனித இயல்பு. நான் அதுதான் எந்த வித விருது கொடுத்தாலும் நான் அந்த விருது நான் மகிழ்ச்சியாக வாங்க மாட்டேன் எப்பொழுதுமே. நீங்கள் நிறைய பேர் என்ன விருது கொடுத்துருப்பாங்க, என்ன பின்னாடி அடிக்கிறீங்க, அவ்வளோ வரைக்கும் இருக்கு, அடிக்கிறதுக்கு வைக்க இடம் இல்லை. ஆனால் எதையுமே நான் மகிழ்ச்சியாக வாங்கலை. ஏன் தெரியுமா? இன்றைக்கு நீங்கள் விருது கொடுப்பீங்க, நாளைக்கு தூக்கி வச்சு மிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அது குணம். அதனால தான் நான் எப்பொழுதுமே எந்த புகழுக்கும் நான் மயங்கியது கிடையாது. எந்தவித எனக்கு பொறுத்த வரைக்கும் உயிர்களிடத்து அன்பு வேண்டும், மக்கள் சிறப்பாக இருக்க வேண்டும், இயற்கை செழிக்க வேண்டும், எதிர்கால உலகம் மாசு இல்லாத உலகம், வெப்பமில்லாத உலகம், இயற்கையாக சீரான மழைப்பொழிவு, விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவு, இதெல்லாம் அமைய வேண்டும். மக்கள் மனம் குளிர வேண்டும். நமக்கு புயல் அடித்து அடிக்கணும்னு கிடையாது, அப்படி கிடையாது. இயற்கையான ஒரு பழைய கால பண்டைய கால மழைப்பொழிவு திரும்ப வேண்டும். பண்ணை குட்டைகள் அமைக்க வேண்டும், நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டும். இதுதான் நம்மளுடைய குறிக்கோள். ஆகவே மழை பொழிய போகிறது, கண்டிப்பா மழை இருக்கு, ஒரு நிகழ்வு போயிட்டு இருக்குது, போயிட்டு வந்தா தான் அது கரையை கடந்து போனதான் இன்னொரு நிகழ்வுக்கு வழிவிடும். ஆகவே இன்னொரு நிகழ்வுக்கு வழிவிடுவதற்கு மாற்றம் இருக்கு. நீங்க சொன்னீங்க 15ஆம் தேதி ஒரு நாள் தான் இடைவெளி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கம்மா. 16 ஆயிட்டு, 17 ஆயிட்டு, 18 ஆயிட்டு, 19 ஆயிட்டு, 23 ஆயிட்டுங்கிறாங்க. ஒரு நிகழ்வு ஒரு வாரம் எடுத்துக்கொண்டது என்று சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். அந்த நேரமெல்லாம் சேர்த்து பெய்ய போகிறது ஜனவரியில. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. டிசம்பர் மாதம் இறுதியோட பருவமழை முடிஞ்சிட்டுனா நம்ம இது போகலாம். இந்த 7 நாளைக்கு அதுல ஒரு 15 நாள் சேர போகிறது ஜனவரியில. 15 நாள் 25 நாள் சேர்ந்தா கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இவ்வளவு விளக்கமாக நான் சொல்வதற்கு காரணம், நம்மிடம் இருப்பவர்கள் எல்லாம் ஏழை விவசாயிகள், சரியாக வானிலை குறித்து புரிதல் இல்லாத விவசாயிகள் புரிதல் வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களுக்கு தெளிவாக இவ்வளவு விளக்கம் கொடுக்கிறேன். பெரிய அளவிலே நேரம், அதாவது இதற்கு வானிலை அறிக்கை கேட்க நேரம் இல்லாதவர் வளவளா கொலகொலா சென்று சொல்கிறார்கள். உலகமெல்லாம் சுற்றி கொண்டு வருவார், எல்லா ஊரையும் சொல்வார் என்பார். எல்லா ஊரையும் சொல்லலைன்னா எங்க ஊரை கரூர் உங்களுக்கு தெரியாதா, எங்க ஊர் திண்டுக்கல் உங்களுக்கு தெரியாதா என்று நீங்கள் கேள்வி கேட்கிறீர்கள். நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே, அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை என்று சொல்வேன். அப்போ எங்க ஊரை சொல்லலையா அப்படின்னு கேள்வி கேட்கும்பொழுது நான் என்ன சொல்றது? எல்லா ஊரையும் சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கிறது.
புரிதல் வேண்டும், புரிதல் வேண்டும். உங்களுக்காக நான் என்பதை புரிந்திருப்பவர்களுக்கு புரியும். ஆகவே 26, 27 மழை உறுதி. கொஞ்சம் பொறுமை, நேரம் போகவில்லை. கவுண்ட் டவுன் மெதுவாக நடக்கிறது. உங்கள் மனதில் எல்லோருக்கும் மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் காரணமாக பொழியும் பொறுமை. அடுத்த நிகழ்வு 28ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கலாம். 29ஆம் தேதி கண்டிப்பாக மழைப்பொழிவை தொடக்கிவிடும். 30, 31, ஜனவரி 1, 2 ஆகிய 4 தினங்கள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வு குமரிக்கடல் மற்றும் இலங்கை மன்னார் வளைகுடா பகுதி வழியாக மேற்கு நோக்கி குமரிக்கடல் பகுதியில் போய் நங்கூரமிட்டு மாலத்தீவு லட்சத்தீவு பகுதி இடைப்பட்ட பகுதி வரைக்கும் போகி அதற்கு மேல் போகாமல் நீடித்துக் கொண்டிருந்து மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கு ஜனவரி முதல் வாரத்திலும் தொடரச் செய்யும். ஆனால் 29, 30 அல்லது 30, 31 ஜனவரி 1, 2 தேதிகளிலே மழைப்பொழிவை கொடுக்கும் அளவிலே செட்டிங் சரியாக செட் ஆகும். டெல்டா தென் மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை வரை கொடுக்கும் என்பதில் நம்பிக்கை வேண்டும் வார்த்தையில. அடுத்த நிகழ்வும் இருக்கிறது, இடைவெளியும் இருக்கும். எத்தனை நாள் இடைவெளி இருக்கு பாருங்க. 26, 27க்கு அப்புறம் 28, 29 இந்த 2 நாளா நீங்க எப்படியாவது தள்ளி ஆகணும், போகாது உங்களுக்கு. ஏன்னா குளம் நிரம்பினாதான் உங்களுக்கு மனசு திருப்தி ஆகும். அது வரைக்கும் செல்வகுமார் அர்ச்சனை தான். ஏற்கனவே சராசரிக்கு கூடுதல் மழைன்னு சொல்லிட்டோம். இப்பவே 36% மேல பொழிந்திருக்குது. ஒரு பக்கம் வெள்ளம், ரெண்டு பல மாவட்டங்களுக்கு வெள்ளப்பெருக்கு. ஒரே நாள் 12, 13ஆம் தேதி எல்லா மாவட்டங்களுக்குமே 20 சென்டிமீட்டருக்கு மேல பெய்த இடமும் உண்டு. 54 சென்டிமீட்டர் பெய்திருக்கு 22. தமிழ்நாடு முழுவதும் ஒரே நாள் ரெக்கார்ட் பண்ணியிருக்குது. எவ்வளவு அறிக்கைகளுக்கு நாம முன்னெச்சரிக்கை கொடுத்து உயிர் தப்பி இருக்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள், பொறுமையாக இருங்கள். அடுத்தது இந்த மாத இறுதி ஜனவரி 1லேயே இந்த வருஷம் மழைப்பொழிவான வருடமாகத்தான் இருக்கும். இந்த வருடம் ஜனவரி 1லேயே பெய்ய போகிறது. அடுத்தது ஜனவரி 7, 8, 9, 10, 11 தேதிகளில் அடுத்த நிகழ்வு. அது நன்றாக ஏறி நல்ல ஒரு மழைப்பொழிவை இலங்கை மற்றும் தென் தமிழ்நாடு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் சற்று எட்டி பிடித்து கிருஷ்ணகிரிக்கு கொடுக்கும். ஆனால் கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் இன்றைய தேதியில சராசரிக்கு கூடுதல், தர்மபுரிக்கும் சராசரி கூடுதல். பொதுவாக வடகிழக்கு பருவமழை பல்வேறு ஆண்டுகளில் சரியாக பொழியவில்லை. இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் மழை பொழியும் என்றும் பொழிந்திருக்கிறது. ஏரி குளங்களை நிரப்பவில்லை, அவ்வளவுதான். இன்னும் மழைகள் இருக்கிறது, கொஞ்சம் கொடுக்கும் இருக்கும், நம்பிக்கையுடன் இருங்கள் கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட மக்களே. ஆகவே ஊத்தங்கரையில் 54 சென்டிமீட்டர் வந்து உலக வரலாறு. ஆனால் அதிலே இருக்குது தேன்கனி கோட்டையில் குறைவாக இருக்கிறது என்ற ஒரு பிரச்சனையும் இருக்கிறது. பொழியும். ஏற்கனவே நேற்று முன்தினம் அன்றைக்கு கூட பொழிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட மழைகள் இந்த ஆண்டு கோடையெல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கும் மழை.
ஜீரோ என்று இன்னிலிருந்து மழை பெய்யாம போயிடாது, கோடையில வறட்சி இதெல்லாமே இல்லை. 2025 மழை ஆண்டு என்று அறிவித்திருக்கிறேன். மழை ஆண்டு இயற்கையின் பெரிய அளவிலே நிறைய நிகழ்வுகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையும். கோடை மழையும் உள் மாவட்டங்கள் வரைக்கும், பெங்களூர் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இருக்கிறது. அப்ப பெங்களூருன்னா அப்ப தருமபுரி பெய்யாதில்ல, பெங்களூர் வரைனா எல்லா மாவட்டமும் தாண்டி போய் அது வரைக்கும் பெய்யுன்னு அர்த்தம். தமிழ்நாடை தாண்டி மழைப்பொழிவு இருக்கிறது என்பதுதான் பொருள். ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், ஜனவரி 7, 8, 9, 10, 11 மழை இருக்கிறது, நிறைய மழை. புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப எத்தனாவது நிகழ்வு சொல்லியிருக்கிறேன்? ஏற்கனவே 5ல் 1, 5ல் 2, 5ல் 3 தான் இப்ப ஓடிட்டு இருக்கு. அதுதான் இப்ப வரப்போகிறது 26, 27ஆம் தேதி. அடுத்து 5ல் 4 இந்த மாத இறுதியில் 29க்கு மேல 30, 31 ஜனவரி 1, 2. அடுத்தது ஜனவரி 7, 8, 9, 10, 11. அடுத்து அது மட்டுமல்ல, பொங்கல் பண்டிகை கொண்டாடிய பிறகு ஜனவரி 17, 18, 19 கூட வரலாம், வாய்ப்பு இருக்கிறது. ஜனவரி 17, 18, 19. அதே போல குடியரசு தினத்துக்கு பிறகு ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதெல்லாம் மழைப்பொழிவு எந்த அளவிற்கு முன்னேறி கொடுக்கிறது என்பது ஆய்வில் இருக்கிறது. ஆனால் ஜனவரி 11 வரை இருக்கக்கூடிய நிகழ்வு ஏறி கொடுக்கும் மழைப்பொழிவை. நிகழ்வு இலங்கை அருகே இருந்தாலும் மழைப்பொழிவை காற்று குவிதலை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து ஏற்றும். அதனால மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வு நேரடியாக கடக்காவிட்டாலும் மழைப்பொழிவுக்கு ஏற்ற வானிலையை காற்று குவிதலை தமிழ்நாட்டிற்கு ஏற்றி அமைக்கும் என்பதுதான் நம்முடைய வானிலை அறிக்கையோட சுருக்கம். எல்லோருக்கும் எல்லோருக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் என்றால் உங்கள் மாவட்டமும் உண்டு என்பதை புரிந்து கொண்டு தயவு செய்து பொறுமையுடன் இருக்க இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். 26, 27 டிசம்பர் 30, 31 ஜனவரி 1, 2, அடுத்தது ஜனவரி 8, 9, 10, 11. அதற்கு மேலும் நிகழ்வுகள் தெரிகிறது, வரட்டும். ஆய்வறிக்கையில் எந்த அளவிற்கு கொடுக்கும் என்பதை துல்லியத்துடன் அறிவிப்போம். பொறுத்திருங்கள். கோடை மழை இருக்கிறது நிறைய, ஏப்ரல் மே நிறைய, ஜனவரி சார் மன்னிக்கவும் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் தென்மேற்கு பருவமழை நிறைய நிகழ்வுகள் மழை. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை கேரளாவிற்கு உச்சபட்ச மழைப்பொழிவு இருக்கிறது. அனைத்து வட மாநிலங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு. வித்தியாசமான 2025 தென்மேற்கு பருவமழை இருக்கும். வடகிழக்கு பருவமழை அதே போல. நன்மை அடைந்தவர்களுக்கு உண்மை புரியும். நன்மை இதுவரை அடையாதவர்களுக்கு பொறுமை இல்லாதவர்கள் காரணமாக புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் உண்மைப்பட உறுதிபட தெரிவிக்கிறேன். பொறுத்திருங்கள், பொறுமையுடன் ஜனவரி பொங்கல் வரைக்குமாவது பொறுத்திருங்கள். 26, 27க்கு பிறகும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு பொறுமையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மனிதனை மனிதனாக நினையுங்கள். மனிதன் பிற உயிர்களுக்கு துன்பம் கொடுக்காதீர். தயவு செய்து உங்கள் வார்த்தை அடுத்தவர்களுக்கு நன்மை பயக்கட்டும். உங்கள் வார்த்தை அடுத்தவர்களுக்கு பயன் தரும் வகையில் அமையட்டும். பொறுமையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மனசாட்சியை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு மனசாட்சியுடன் இருந்து 34 ஆண்டுகள் வானிலை அறிக்கையினுடைய சேவையையும் உழைப்பையும் நினைவுபடுத்தி பாராட்டவிட்டாலும் ஊக்கப்படுத்தாவிட்டாலும் பொறுமையுடன் இருந்து உதவி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.